மிர்ச்சி சிவா இயக்குனர் ராம் முதல் முறையாக கூட்டணி சேர்ந்த பறந்து போ திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இந்த வாரம் டூர் வாரம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட இருந்தும் அறிவிப்புகள்லாம் வந்துட்டு இருக்குங்க. டூர் பிளான் போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் Vijay செயற்குழு கூட்டம், அடுத்து சுற்றுப்பயணத்துக்கு ரெடி ஆகிட்டாரு அப்படின்லாம் தகவல்கள் வருது. மாநாடு அப்படின்னு புது ரூட் எடுத்திருக்காங்க. இந்த செயற்குழு கூட்டத்திலும் 5 முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருக்காங்க. ஒர்க் அவுட் ஆகுமா? இந்த முறை கொஞ்சம் தூக்கலாக கூடுதலாக பாஜக அட்டாக்கும் இருக்கு. இதனுடைய பின்னணி என்ன? Vijay ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அந்த அரசியல் டார்கெட் என்ன? இன்னொரு பக்கம் ஜூலை 7ஆம் தேதி தொடங்குகின்ற இந்த பயணம் நிச்சயமா இரண்டாவது முறையாக முதலமைச்சர் சீட்ல உட்கார வைக்கும் அப்படின்னு கணக்கு போட்டு தொடங்க இருக்காரு எடப்பாடிங்க. அவங்க போட்டிருக்கிற பிளான் என்ன? ஏன் இந்த மேற்குல இருந்து இந்த கிழக்கு வரை அவங்க ரூட் போட்டிருக்காங்க, அதனுடைய காரணங்கள் பின்னணிகள் என்ன? அப்புறம் ஆளுங்கட்சி எடுத்துக்கிட்டோம்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு அவரும் மக்களை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு Mkstalin. இன்னொரு பக்கம் ஜூலை 25 அன்றிலிருந்து எங்களுடைய பயணம் தொடங்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு அன்புமணி. அந்த பயணம் கட்சியில முழுமையான அதிகாரம் தனக்கு தான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னும் சில தனியார் நிறுவனங்கள் கிட்ட எல்லாம் சில டீல்லாம் போட்டிருக்காங்களாமா. ஸோ அதுல முக்கியமா இன்னொன்னு, அருளை வைத்தும் அதிகார போட்டியும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. பாமக யார் கையில் என்பது போல. ஸோ இந்த பரபரப்பான டூர்கள், இந்த பின்னணிகள், சீக்ரெட் நகர்வுகள், இவை எல்லாமே தாங்க இன்றைய நம்முடைய டீட்டெயில்டான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். 5 டார்கெட், 3 ரூட், கன்னியாகுமரியிலிருந்து பயணம், மத்திய மண்டலத்தில் மாநாடு, மிஷன் 2026 Vijay கொடுத்த ஃபார்முலா ஷீட். நாம எடுத்திருக்கிற முடிவுப்படி இன்னைக்கு தொடங்குற நம்முடைய பயணம் 2026 நம் வசமாகும். கெட் ரெடி ஆக்ஷன் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காரு தவெகவுடைய தலைவரான திரு விஜய்ங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய செயற்குழு கூட்டம் ஜூலை 4ஆம் தேதி இன்றைக்கு பனையூர்ல அரங்கேறினதுங்க. அங்கதான் பல்வேறு முக்கியமான விஷயங்கள்லாம் ஆலோசிக்கப்பட்டது. குறிப்பாக 5 அம்சங்களை முன் வச்சிருக்காங்க. அதுல முதன்மையானதாக அதிமுக பாஜக கூட்டணி சம்பந்தமான அந்த பேச்சுக்கள்லாம் ஓடிக்கொண்டிருந்தது இல்லையா, டோட்டலா எல்லாவற்றையுமே நிராகரிச்சிருக்காங்க. இரண்டாவதாக கூட்டணி சம்பந்தமாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் முழுமையாக முழுக்க முழுக்க அது திரு Vijay அவருக்கு உட்பட்டது, அவர் தான் முடிவெடுப்பாரு அப்படின்னு தீர்மானம் போட்டிருக்காங்க. மூன்றாவதாக நம்முடைய கட்சி சார்பாக சிஎம் வேட்பாளர், முதலமைச்சர் வேட்பாளர் திரு Vijay தான் அப்படின்னு சிறப்பு தீர்மானம் இயற்றியிருக்காங்க. நான்காவதாக ஆகஸ்ட்ல இரண்டாவது மாநாடு நடக்க இருக்கு. ஐந்தாவதாக செப்டம்பர்ல இருந்து சூறாவளி சுற்றுப்பயணம் ஸ்டார்ட் அப்படின்னு 5 முக்கியமான அம்சங்கள் பேசப்பட்டிருக்குங்க. அதனுடைய தொடர்ச்சியாகவே ஒரு 3 டார்கெட்டையும் வச்சிருக்காங்க, 3 ரூட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா வீட்டிற்கு ஒருவர், தெருவுக்கு இருவர், ஒவ்வொரு வீட்டிலும் தவெகவுடைய ஒரு உறுப்பினராவது இருக்கணும். அதே போல ஒரு தெருன்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தெருவிலும் 2 தவெகவுடைய நிர்வாகிகளாவது இருக்கணும். இதை சக்சஸா செஞ்சிட்டோம்னா 2026 தனி பெரும்பான்மையா நம்ம கைக்கு வருங்க. இரண்டாவதாக, ஒவ்வொரு வீட்டுக்கும் கேன்வாஸ் பண்ண போறீங்க இல்லையா, அதுல நம்முடைய முதன்மையான ஃபோக்கஸ் டார்கெட் அப்படிங்கிறது முதிய வாக்காளர்களாக இருக்கணும். ஏற்கனவே பாசிட்டிவா இளம் வாக்காளர்கள்ட்ட நம்ம இருக்கோம். அதே நேரத்துல முதிய வாக்காளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க அதிமுக, திமுக அப்படின்னு அவங்களுடைய வாக்காளர்களாக இருக்காங்க. நமக்கு இந்த ஓராண்டு டைம் இருக்கிறதால டைரக்டாக அவங்கள போய் ரீச் பண்ணோம்னா, அவங்க கிட்ட கேன்வாஸ் பண்ணோம்னா நிச்சயமாக நமக்கு ஆதரவான வாக்காளர்களாக அவங்க மாறுவாங்க. மூன்றாவதாக பெண்கள், அவங்க கிட்ட தொடர்ந்து போய் நம்முடைய கொள்கைகளை தொடர்ந்து கேன்வாஸ் பண்ணுங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா படித்த இளம் பெண்கள் கிட்ட போயிட்டு அவங்கள ரீச் பண்ணுங்க. ஏன்னா ஒரு மாற்று சக்தியாக அவங்க நம்மளை உள் வாங்கிட்டாங்கன்னா அவங்களே நமக்கான ஒரு கேடராகவும் அவங்க செயல்படுவாங்க. அது நம்முடைய பணிகளையும் அந்த சுமைகளையும் கொஞ்சம் குறைக்கும். இவை கடந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் இருக்கக்கூடிய கவனிக்கப்படாத அடித்தட்டு மக்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகளை கையில் எடுத்து அந்த ஏரியா அளவுல சுவரொட்டி பரப்புரையோ துண்டறிக்கை பரப்புரைகளோ அப்புறம் சமூக வலைதளங்கள்ல கொண்டு போவது, மேலும் அது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டோட பிரச்சனையோடு ஒட்டுமொத்த பிரச்சனையோடு தொடர்பாக இருக்கா அப்படின்னு ஆய்வு செய்து, அப்படி இருந்தா மண்டல ரீதியாக அதற்கு எதிரான போராட்டம், ஆர்ப்பாட்ட அரசியல் இப்படி எல்லாவற்றிலும் கவனம் செலுத்துங்க அப்படின்னு மாசேக்களுக்கு பல்வேறு உத்தரவுகளும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அட்டாக் பிஜேபி, டார்கெட் DMK, Vijay யின் புது ரூட். இந்த முக்கியமான ஆலோசனைகள், உத்தரவுகள் இதை தொடர்ந்து தவெகவுடைய தலைவரான திரு Vijay மைக் பிடிச்சாருங்க. அவருடைய ஸ்பீச்ல பாஜக அட்டாக் அரசியல் கொஞ்சம் தூக்கலாகவே இந்த முறை இருந்தது. குறிப்பிட்ட அந்த லைன்களை அப்படியே நான் சொல்றேன். திமுகவுடன் பாஜகவுடன் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. பாஜக திமுகவுடன் கூட்டணி இல்லை. தவெக தலைமையில் தான் கூட்டணி அமையும். கூடி குலைந்து கூட்டணிக்கு போக நாங்கள் திமுகவோ அதிமுகவோ இல்லை. தவெக எப்போதும் விவசாயிகளுடன் துணை நிற்கும். மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்த பாஜக முயற்சிக்கிறது. பாஜகவுடைய விஷமத்தனமான பிளவுவாத அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாது அப்படின்னு கடுமையான அட்டாக் அரசியலை முன் வச்சிருக்காருங்க. அதுல முக்கியமா தந்தை பெரியார் அவர்களை அவமதித்தோ, எங்களுடைய பேரறிஞர் அண்ணா அவர்களை அவதூறுக்கு உள்ளாக்கியோ, எங்கள் மதிப்புமிக்க தலைவர்களை வைத்து தமிழ்நாட்டுல அரசியல் செய்ய நினைத்தால் அதில் பாஜக ஒருபோதும் வெற்றி பெற முடியாது அப்படின்னு. என்னங்க தவெகவுடைய அறிக்கை தானா இதுங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு அட்டாக் இருந்ததுங்க, அவருடைய ஸ்பீச் இருந்ததுங்க. என்ன இந்த அளவுக்கு தூக்கலா இருக்கே அவருடைய அட்டாக் அரசியல் அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா, சமீப காலமாக பாஜகவோடு கூட்டணி, பாஜகவோடு நெருக்கமாக தவெக பயணிக்கிறது இப்படியெல்லாம் ஒரு டாக்கு வைரல் ஆகியபடியே இருந்தது. கட்சியுடைய முக்கியமான பொறுப்பாளர்கள், மாநில அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மூலமாக பாஜகவுடன் யாருடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு விளக்கம் கொடுக்கப்பட்டாலும் கூட அது பெருசா எடுபடலை. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாஜகவுடைய சீனியர் தலைவர்கள், ஏன் உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவரு திரு Vijay சம்பந்தமான கேள்விக்கு பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு பூடகமாக ஒரு இக்கு கமாலாம் வச்சு அவர் பேசியிருந்தார் இல்லையா? இவை எல்லாமே தவெக பாஜக ரூட்டை நோக்கி தான் பயணிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான இமேஜை உருவாக்கிடுச்சு. தமிழ்நாடு பாஜக தலைவர்களும் அதை உறுதிப்படுத்துற மாதிரியே தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. திமுக எதிர்ப்புல எல்லோரும் ஒன்றிணையணும், தவெகவுக்காகவும் வெயிட்டிங் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இதையே வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு திமுக பாஜகவுடைய பி டீம் தாங்க தவெக அப்படின்னு ஈஸியா கடந்து போகவும் பார்த்தாங்க. இது நமக்கு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு நினைச்சுதான் உடனடியாக Vijay அவர்களே தன்னுடைய உரையின் மூலமாக இதற்கு முற்றுப்புள்ளியும் வச்சாருங்க. அப்புறம் தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறித்து முருக பக்தர்கள் மாநாட்டுல விமர்சிக்கப்பட்டது இல்லையா, இந்து முன்னணி மாநாட்டுல. இதை ஒட்டி நீங்க ஏன் கருத்து சொல்ல அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர் கூட கேள்வி கேட்டிருந்தாரு Vijay யை நோக்கி. சோ எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்கிற மாதிரி தங்களுடைய கொள்கை தலைவர்களுக்கு இழுக்கு யாராவது ஏற்படுத்தினா அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம் என்பதை பதிவு செய்யற மாதிரி இந்த செயற்குழு கூட்டத்துல தன்னுடைய பதிலடியை கொடுத்திருக்காருங்க. ஒண்ணு. அடுத்து அதிமுகவையும் லைட்டா ஒரு அடி அடிச்சிருக்காருங்க. கூடி குலைந்து கூட்டணிக்கு போக நாங்க ஒண்ணு திமுகவோ அதிமுகவோ இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்ப தங்களுடைய மதிப்பை விட்டுட்டு போய் அதிமுக பாஜகவோடு கூட்டணி சேர்ந்திருக்கு அப்படின்னு அட்டாக் செஞ்சிருக்காங்க. இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் யாருடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் பாஜக கூட்டணியை விட்டு அதிமுக வந்தா தவெக அதிமுக கூட்டணி அமையவும் வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படியே ஒரு ஆப்ஷன் உள்ளுக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்குங்க அப்படிங்கிறாங்க தவெகவுடைய முக்கியமான சில நிர்வாகிகள். சரி, சுற்றுப்பயணம் அறிவிச்சிருக்காரு, மாநாடு அறிவிச்சிருக்காங்க. எங்க மாநாடு நடத்த போறாங்க? போன முறை விக்கிரவாண்டியில மாநாடு நடத்திட்டாங்க. ஸோ இந்த முறை சவுத் பக்கம் போலாமா அப்படின்னு ஒரு ஆலோசனை ஓடிக்கொண்டிருக்கு. இல்லைன்னா எல்லோருக்கும் மையமான ஒரு மாநகரமாக இருந்தா சிறப்பா இருக்கும் அப்படின்னு ஆலோசனைகள் ஓடி இருக்கு. அதே நேரத்துல தங்களுடைய முழுமையான வெயிட்டை காட்டுற மாதிரி ஒரு இடமா இருந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இயல்பாகவே வட மாவட்டங்கள்ல Vijay அவர்களுக்கு செல்வாக்கும் இருக்கிறதால வெயிட்டு காட்டுற விதமாக ஏன் சேலமா இருக்கக்கூடாது அடுத்த மாநாடு அப்படின்னு ஒரு டாக் இருக்கு. இன்னொரு பக்கம் மதுரை நமக்கான வலுவான அடித்தளமாக இருக்கும், மதுரையில வச்சுக்கலாம் அப்படின்னும், இல்ல எல்லோருக்கும் பொதுவான மையமான திருச்சியில இந்த மாநாடை நடத்தலாம், சென்டிமெண்டாகவும் பலரும் அங்க வச்சிருக்காங்க, ஸோ நமக்கும் கை கொடுக்கும் அப்படின்னும் இந்த மூன்று மாவட்டங்கள் முதன்மையாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. மதுரை, திருச்சி, சேலம் மண்டலமாக பிரிச்சிருக்காங்க தவெகவை. ஸோ மண்டலத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு முடிவெடுப்பாங்க. அடுத்து சுற்றுப்பயணம், இப்ப கும்மிடி பூண்டியிலிருந்து வடக்குல இருந்து அப்படி தொடங்கலாமா அப்படின்னு ஒரு ஆலோசனை இருந்தது. சென்னையை மையமிட்டு அதை தொடங்கினா அந்த அளவுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகும், மேற்கு மண்டலத்துல இருந்து போலாமா அப்படின்னா இப்பதான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவரு மேற்கு மண்டலத்துல இருந்து தான் தொடங்குறாரு. ஸோ நம்ம புது வகையில இருக்கலாம், எல்லோரையும் கவர் பண்ற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு ஆலோசனைகள் ஓடி இருக்கு. அந்த வகையில Vijay அவர்களுடைய சுற்றுப்பயணம் கன்னியாகுமரியிலிருந்து தொடங்க வாய்ப்புகள் அதிகம். அதாவது அங்கதான் ஐயன் திருவள்ளுவர் அவர்களுடைய பிரம்மாண்டமான சிலை இருக்கு. தென் தமிழ்நாட்டில இருந்து தொடங்கப்படுகின்ற இந்த பயணம் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் தவெக பக்கம் கொண்டு வந்து நிறுத்தும். அந்த வகையில தென்னிந்தியாவில தொடங்கப்படுகின்ற இந்த சுற்றுப்பயணம், அரசியல் சுற்றுப்பயணம் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் 2026இல் தவெக வசமாக்கும். அகில இந்திய அளவுல ஒன்றியத்துல ஆளுகின்ற பாஜகவுக்கும் ஒரு ஷாக் கொடுக்கிற மாதிரியும் இருக்கும். கன்னியாகுமரியில தொடங்குகின்ற இந்த பயணம் காஷ்மீர் வரை எதிரொலிக்கும், அரசியல் மாற்றத்துக்கு வழிவகை செய்யும் அப்படின்னும் ஆலோசனைகள் ஓடிக்கொண்டிருக்குங்க. ஹை ஸ்பீட்ல தங்களுடைய இன்னிங்ஸை, அரசியல் இன்னிங்ஸை தொடங்கியிருக்காங்க. நிச்சயமாக சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு தெரிவிக்கிறாங்க தவெகவினர். இதுல Parandur ல விமான நிலையம் அமைப்பதை எதிர்த்து ஒரு நீண்ட நெடிய கடிதத்தையும் எழுதியிருக்காரு, முதலமைச்சருக்கு எழுதியிருக்காரு திரு Vijay. அதுல 1005 குடும்பங்கள் உங்களுக்கு குடும்பங்களாக தெரியலையா, மக்களா தெரியலையா அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சிருக்காரு. இது நிர்வாக ரீதியிலான அரச பயங்கரவாதம் அப்படின்னும் அந்த அரசியல் ரீதியிலான அட்டாக்கையும் முன் வச்சிருக்காரு. சோ விவசாயிகளை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருப்பதும் நிச்சயமாக ஒரு கவனத்தை தவெக பக்கம் திருப்பும் அப்படின்னும் நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காங்க தவெகவினர். நேற்றைய காணொலியில Parandur சம்பந்தமாக தீவிரமாக சிந்திச்சிட்டு இருக்காரு திரு Vijay அப்படின்னு குறிப்பிட்டிருந்தோம். ஒரு சிறு நினைவூட்டலுங்க. 7 மாவட்டங்கள், 34 தொகுதிகள். அமித்ஷாவா ஸ்டாலினா, யாரை டார்கெட் செய்கிறார் எடப்பாடி? மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் இந்த முழக்கத்தோடு தன்னுடைய பயணத்துக்கான ரூட்டை வகுத்துட்டாரு. ஸ்டார்ட் பண்றாரு ஜூலை 7ஆம் தேதி அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமிங்க. முதற்கட்டமாக கோவை, விழுப்புரம், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட முக்கியமான 7 மாவட்டங்கள், 34 தொகுதிகள் அப்படின்னு ரூட் மேப் போட்டிருக்காங்க. மேற்கு மண்டலத்துல மேட்டுப்பாளையம், கவுண்டம்பாளையம் அங்கிருந்து ஜூலை 7ஆம் தேதி தன்னுடைய அரசியல் சுற்றுப்பயணத்தை, மக்களை சந்திக்கிற பயணத்தை தொடங்குறாருங்க. ஒரு நாளைக்கு 3 சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. இதற்கான பிரத்யேகமான பாடல்கள், முழக்கங்கள் எல்லாமே ரெடியாகி இருக்கு. ஸோ முதல் நாள் பயணத்திலிருந்து மக்களோடு மக்களாக நெருக்கமாக பயணிப்பது, ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு 4-5 பாயிண்ட்டுகள் குறிப்பிடப்பட்டு அந்த பகுதியிலாம் மக்கள்கிட்ட பேசவும் இருக்காரு திரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க. முதல்ல சவுத்துல இருந்து சுற்றுப்பயணம் செய்யலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தாங்க. ஏன்னா சவுத்துல எடப்பாடி அவர்களுக்கு செல்வாக்கு இல்லை அப்படின்லாம் விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதை முறியடிக்கிற மாதிரி அங்கிருந்து பாருங்க எவ்வளவு வெயிட்டு அப்படின்னு காட்டலாம்னு நினைச்சிருந்தாங்க. ஆனாலும் தொடங்குற அந்த சூறாவளி சுற்றுப்பயணம் ஒரு பாசிட்டிவாக இருந்தா நல்லா இருக்கும். ஏற்கனவே நமக்கு மேற்கு மண்டலம் வலுவான பிரதேசமா இருக்கு, அங்கேயே உற்சாகத்தோடு நமக்கான வாக்காளர்கள், ஏன்னா நம்மளை இங்கதான் பெரும்பான்மையாக வெற்றி பெற வச்சிருக்காங்க. சோ அங்கிருந்து இந்த பயணத்தை நம்ம தொடங்குறப்ப மக்களுடைய ஆதரவும் அலைக்கடலான திரண்டு வரும். சோ இது நமக்கு சக்சஸ் கொடுக்கும். அப்புறம் நம்முடைய கூட்டணியில 75 தொகுதிகள் நம்ம பெற்றோம் அப்படின்னா அதுல பெரும்பான்மையான தொகுதிகள் மேற்கு மண்டலம் மற்றும் வட மாவட்டங்களை தான் வெற்றி பெற்றோம். சோ நமக்கு வெற்றியை கொடுத்த அந்த மண்டலத்திலேயே முதற்கட்ட சுற்றுப்பயணம் இருந்தா சிறப்பா இருக்கும். அது முடியும் தருவாயில டெல்டா மாவட்டத்துக்கும் போவோம், அங்கிருந்து நம்முடைய அடுத்த கட்ட பலத்தை காட்டுற மாதிரியும் இருந்தா நல்லது அப்படின்னு ஆலோசிக்கப்பட்டுதான் மேற்கு மண்டலத்திலிருந்து தங்களுடைய சுற்றுப்பயணத்தை அமைச்சிருக்காங்க. இந்த முதல் நாள் சுற்றுப்பயணத்துக்கு பாஜகவுடைய தலைவர்கள் திரு நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் திரு அண்ணாமலை நீங்களாக அழைப்பு கொடுத்திருக்காங்க, வாங்க வந்து வாழ்த்துங்க அப்படின்னு தகவல்கள் வட்டமடிக்குதுங்க. இதன் மூலமாக அதிமுக பாஜக இடையில கூட்டணி இருந்தாலும் ஒரு இடைவெளி இருக்கு அப்படிங்கிற அந்த தோற்றத்தை உடைக்க முடியும். ரெண்டு தொண்டர்களும் நெருக்கமாக பயணிக்கவும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு கூட்டணி ரீதியாக பாசிட்டிவ் கணக்கு போட்டாலும், இன்னொரு பக்கம் சமீபத்துல உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவருடைய பேட்டியில பார்த்தோம்னா அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அவரால் ஓப்பனாக திரு எடப்பாடி தான் எங்க கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்ல முடியல, அல்லது சொல்ல தவறினாரா, இப்படி ஒரு கேள்வி இருக்கு. சோ அவருக்கும் தன்னுடைய பலத்தை உணர்த்தும் விதமாகவும் இங்க அதிமுகனா எடப்பாடி தான் அப்படின்னு நிறுவக்கூடிய வகையிலையும், இன்னொரு பக்கம் முதலமைச்சர் திரு Mkstalin அவருடைய ஆட்சியை அட்டாக் செய்யக்கூடிய வகையிலையும் இந்த சுற்றுப்பயணத்தை அமைச்சிருக்காங்க. முக்கியமாக ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு அந்த பயணத்தை தொடங்கியிருக்காங்க. திமுக தரப்புல முதலமைச்சரே போயிட்டு மக்களை எல்லாம் சந்திச்சு பேசியிருக்காரு. ஆளுங்கட்சி மக்களை சந்திக்கிறது எப்படின்னு புரியும், பிரதான எதிர்கட்சியாக மக்களை சந்தித்து உண்மையான பலம் யாருக்கு இருக்கு என்பதை நிரூபிக்கக்கூடிய பயணமா இருக்கும் அப்படின்னு எக்கச்சக்கமான உற்சாகத்தோடு எல்லாவற்றையும் பகிர்ந்துக்கிறாங்க எடப்பாடியோடு பயணிக்கின்ற ரத்தத்தின் ரத்தங்கள். அருளை வைத்து அதிகார யுத்தம், தனியார் ஏஜென்சிஸ், ஜூலை 25 அன்புமணியின் சூறாவளி சுற்றுப்பயணம், காத்திருக்கும் சம்பவம். சமீபத்துல பாமகவுடைய சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு அருளை அதிரடியாக நீக்கியிருந்தார் இல்லையா திரு அன்புமணி. உடனடியாக அருளை நீக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு கிடையாது, அந்த முழுமையான அதிகாரம் நிறுவனர் தலைவர் என்கிற அடிப்படையில எனக்கு மட்டும்தான் இருக்கு, அருள் எங்களுடைய மாநில இணை பொதுச் செயலாளர் அப்படின்னும் பதிலடி கொடுத்திருக்காரு பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு Ramadoss. அது மட்டும் இல்லாம அருளை நீக்கணும்னா பாமகவுடைய சட்டமன்ற குழு தலைவர் திரு GK மணி என்னுடைய அனுமதியும் பெற்றுவிட்டு சபாநாயகருக்கு சிபாரிசு செய்யணும், ஏன்னா அவரு கொறடாவும் கூட அப்படின்னும் பதிலடி கொடுத்திருக்காரு பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு Ramadoss. இதற்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில தான் அன்புமணி அவர்கள் சார்பாக பாமகவுடைய மூத்த வழக்கறிஞரான திரு பாலு அவர்களுடைய தலைமையில பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களான திரு சதாசிவம், திரு மயிலம் சிவகுமார், திரு வெங்கடேசன் உள்ளிட்ட 3 எம்எல்ஏக்களும் சபாநாயகர்கிட்ட ஒரு மனு கொடுத்திருந்தாங்க. அருளை எங்களுடைய கட்சி தலைவர் திரு அன்புமணி நீக்கிட்டாரு, அதனால அவருக்கு பதிலாக கொறடாவாக திரு மயிலம் சிவகுமார் அவரை நியமிக்கணும் அப்படின்னு மனு கொடுத்திருந்தாங்க. சோ அருளை வைத்தும் பாமகக்குள்ளார அப்பா மகனுக்கு இடையிலான யுத்தம் மேலும் மேலும் கூர்மை அடைஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இதுல பார்த்தோம்னா மருத்துவர் Ramadoss அவர்களுடைய பக்கம் திரு கோகாமணி, திரு அருள் 2 பேர் இருக்காங்க. இந்த பக்கம் அன்புமணி அவர்கள் பக்கம் 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. எங்க பக்கம்தான் வெயிட் அதிகம் அப்படின்னு இப்பவே அன்புமணி அவங்களுடைய டீம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஜூலை 25ஆம் தேதி மருத்துவர் Ramadoss அவர்களுடைய பிறந்த நாள்ல இருந்து தங்களுடைய பயணத்தையும் தொடங்க இருக்காரு அன்புமணி. இந்த பயணத்துக்கான பேக்ரவுண்டு, அதாவது இந்த பயணத்தை மக்கள்கிட்ட தீவிரமா கொண்டு போறது, சோசியல் மீடியாக்கள, சமூக வலைதளங்கள்ல இந்த பயணம் குறித்த பரபரப்பை உருவாக்குவது, அதாவது பாசிட்டிவான ஒரு கவனத்தை திருப்புவது உள்ளிட்ட எல்லா வேலைகளும் ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்டையும் ஒப்படைச்சிருக்காங்க. இவங்க ஏற்கனவே டெல்லியில இருக்கக்கூடிய அந்த மூத்த தலைவர், முக்கியமான தலைவர், தமிழ்நாட்டு அரசியலையும் இப்ப கவனிச்சுக்கிட்டே இருக்காரு, கூட்டணியெல்லாம் பார்த்து முடிவெடுத்துட்டு இருக்காரு. அவருக்காக ஒர்க் பண்ண நிறுவனம் அவங்க தான் இப்ப அன்புமணிக்காகவும் களமிறங்குறாங்க. அதனால அன்புமணி நின்னாலும் நடந்தாலும் ஓடினாலும் எல்லாமே அரசியல் பரபரப்பு செய்தியாக கவனத்தை திருப்பும் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்ச பாமகவினர். எந்த பாமக அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த சூறாவளி சுற்றுப்பயணத்தின் மூலமாக பாமக முழுமையாக அன்புமணி கையில தான் இருக்கு, பாமகவுடைய முழுமையான அதிகாரமே அன்புமணி தான் அப்படிங்கிறத நிறுவுவதற்காகவும் இந்த சுற்றுப்பயணம் இருக்கும், அதுதான் முதல் அஜெண்டா அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. இந்த பக்கத்துல இருந்துங்க, அன்புமணி பக்கத்துல இருந்து புழுதி பறக்க போகுது வார். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் ஒவ்வொரு ரூட் மேப்பை போட்டு மக்களை நேரடியாக சந்திக்க தயாராகி இருக்காங்க. ஆனா பாருங்க, தேர்தல் நெருக்கமானா மட்டும்தான், தேர்தல் வந்துட்டாதான் மக்கள் மேல இவங்களுக்கெல்லாம் அளவில்லாத பாசம் எட்டி பார்க்கும் போல. பார்ப்போம் யாரை மக்கள் செலக்ட் பண்றாங்க, ஆதரவு கொடுக்குறாங்கன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ராம் இயக்கத்தில் மிர்ச்சி சிவா, கிரேஸ் ஆண்டனி, சிறுவன் மிதுல் ரியன் நடிப்பில் மிடில் கிளாஸ் ஃபேமிலியை மையமாக வைத்து வெளியான பறந்து போ திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றுள்ளது.